அதாவது இன்றைக்கி வந்து BREAD ஆம்லெட் நம்ம வந்து பண்ணுறோம்.
மசாலா BREAD
மசாலா BREAD OMLETE பண்ணுறோம். நீங்களும் வந்து வீட்டில் சும்மா சிம்பிளான டிஷ்ஷு தான். ஒரு குழந்தைங்களுக்கு டக்குன்னு ஒரு இடம் போகிறாங்க, ஒரு ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி இந்த மாதிரி பிரெட்டை போட்டு அழகாக பண்ணி கொடுக்கலாம். மசாலா BREAD ஆம்லெட்டுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா?
கண்டிப்பாண்ணா.
அதாவது இப்போ ஃபஸ்ட்டு இதை அரைக்கிறதுக்கு வதக்கி அரைக்கணும். அதனால் இப்போ கொடுத்து அனுப்ப போகிறோம். கொத்தமல்லி, புதினா, பெரிய வெங்காயம், நாட்டுக்கோழி முட்டை, மிளகுத்தூள், மிளகாத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, பச்சை மிளகாய், தக்காளி.
நல்லெண்ணெய் ஊத்துறசா.
இப்போ வந்து BREAD ஆம்லேட்டுக்கு வந்து முக்கியமானது அந்த புதினா சட்னி. அந்த புதினா சட்னி தான் இப்போ நம்ம ரெடி பண்ணுறோம். அந்த புதினா மட்டும் போடக்கூடாதுன்னா, இப்போ ஒரு கட்டு புதினா போட்டோம்னா அரை கட்டு மல்லித்தழை போடணும்.
ஆமாம்,
வெறும் புதினா இது.
மல்லி
மல்லி
மல்லி மல்லி
பச்சை மிளகாண்ணா.
குறுக்குது.
இப்போ துண்டு இருக்கு.
அவன் கிண்டு அவனை விட்டா அப்போ தான் தெரியும்.
இங்க பாருங்கண்ணா,
மூஞ்சி முகம்லாம் அடிக்குது. நம்ம நல்லா வதங்கிச்சு. இது போய் அரிசி எடுத்துன்னு வரணும்.
வதக்கி அரைச்ச புதினா சட்னிண்ணா. புதினா சட்னி புதினா சட்னின்ற அந்த இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட முடியாதுண்ணா. இந்த BREAD ஆம்லேட்டுக்கு மட்டும். அப்போ தான் ஜீரண சக்தி சீக்கிரம் ஆகும். இப்போ இந்த சட்னிக்கு அளவு உப்புண்ணா. ஒரு BREAD ஆம்லேட்டுக்கு வந்து 2 BREAD வரும். அது மாதிரி 2 முட்டை, கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, மீதி மசாலாலாம் மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம நாட்டுக்கோழி முட்டை யூஸ் பண்ணுறோம், அது கவுச்சி வாடை இருக்கும். அதுக்காக காரம் வந்து அதிகமாக சாப்பிட்றவங்க வந்து பெப்பர் ஜாஸ்தி பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் வந்து சும்மா லைட்டாக ஒரு சிட்டிகை மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை ஜீரகத்தூள்.
ஒரு சிட்டிக்கு உப்பு.
காரம் வேணால் அதிகம் சேர்க்குறவங்க வந்து பெப்பர் சேர்த்துக்கலாம். அப்போ சளி தொல்லையும் தீர்ந்த மாதிரி இருக்கும், காரமும் நம்மளுக்கு கிடச்ச மாதிரி இருக்கும்.
முட்டை எப்பயுமே இப்படி தான் அடிக்கணுமா?
முட்டையை கத்தியால் வெட்டுற ஆள் இவர் ஒரே ஆள் தான்.
சும்மா லைட்டாக இவ்வளோ தானே.
ஆமாம்,
ஜீரகத்தூள், மிளகாத்தூள்ண்ணா, மஞ்சத்தூள்ண்ணா, உப்புண்ணா.
பாயிண்ட்
ஆம்லேட்டுக்கு போகிற அளவுக்கு வெங்காயம் போடக்கூடாதுண்ணா, சும்மா லைட்டாக போடணும். லைட்டாக தக்காளிண்ணா, அதிகமாக போடக்கூடாதுண்ணா.
ஏன் வேலையேறி போச்சா?
இப்போ BREAD ஆம்லேட்டு வந்து முட்டை பெருசாக ஊற்றணும்ண்ணா. அதுக்கு வெங்காயம் தக்காளிலாம் அதிகமாக போட்டோம்னா சின்னதாயிரும்.
நல்லா தெரியுதுல்ல.
மல்லித்தலைண்ணா
அதான் உண்மை.
கரண்டி கரண்டி.
மாஸ்டர், உங்கள் ஏரியாவில் ஏதாவது பொண்ணு இருக்கா?
வந்து ஒரு பக்கம் இப்படி தேய்ச்சிட்டுனா தொடச்சி திரும்ப இந்த பக்கம் இப்படி திருப்பிடணும். இப்போ தான் இந்த பக்கமும் BREAD இருக்கும், அந்த முட்டைலாம் இருக்கும்.
அந்த பக்கம் BREAD இருக்காது, முட்டை இருக்கும்.
பிரெட்டை போட்டீங்கன்னா BREAD தான் இருக்கும், பின்ன என்ன தேனா இருக்கும்.
இந்த மாதிரி கேப் இருக்கணும்ண்ணா முக்கியமாக.
ஏன்
மடிக்கிறதுக்கு
மடிக்கும் போது அப்போ தான் கரெக்டான மடிப்பு வரும். இல்லாமல் இருந்துச்சுன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி அந்த பக்கம் கிழிஞ்சிருக்கும்.
புதினா சட்னி மேலே தடவிடணும்.
ஒன்றில் மட்டும் தான் புதினா சட்னி தடவணும். ஏன்னா BREAD திரும்ப இப்படி மடிப்போம், மடிக்கும் போது
அப்போ அது போய் ஓட்டு.
ரெண்டு பக்கம் வந்துடும்.
ரெண்டு இடத்துக்கு வந்துடும்.
ம்
சப்போஸ் சீஸ் வேணும் அப்படின்றவங்க இப்போது இந்த பக்கம் புதினா சட்னி வச்சுருக்கோம், அந்த இன்னொரு BREADல வந்து சீஸ் தடவிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும்.
ம்
சீஸ் வாங்கலையா நீங்கள்?
இன்னும் இருக்கு.
நம்ம காலையில் வாங்கிட்டு கொண்டு வரதுக்குள்ளே ஃபுல்லாக மெல்ட் ஆயிரும்ண்ணா, அதுக்காக நம்ம வாங்கலை. இருந்தாலும் ஒரு ஐடியா சொல்லிடலாம். லைட்டாக பெப்பர்ண்ணா
அங்கே தூரம் அங்கே ஓடுது எட்டு.
சிறப்பு, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இப்படி வச்சுருந்தா இல்லைண்ணா, இப்படி கட் பண்ணிட்டோம்னா, இப்படி கட் பண்ணால் எடுத்து சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும்ண்ணா.
இருடா, கேக் வெட்டுறாருடா. அப்படியா?
ஆமாம்.
இலையோட சேர்த்து கட் பண்ணு.
ஃபோட்டோ எடுக்கணும்
வண்டி டேஸ்ட் பார்த்துடலாமா?
கண்டிப்பாக. இப்போ முன்னாடியே சாப்பிட்டியா? இல்லை இதில்
செம்மையாக இருக்குது. உள்ளார வந்து புதினா சட்னி, BREAD, பெப்பரு, வெங்காயம், தக்காளி எல்லாமே கலந்துருக்கிறதுனால செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
எப்படி இருக்குது தம்பி?
சூப்பராக இருக்குண்ணா.
KK food and travel சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.